திருத்தணியில் புகார் அளிக்க வந்த கர்ப்பிணியை காவல் நிலையத்திற்குள் வைத்து தாக்கிய விவகாரத்தில் தற்பொழுது காவலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் வினோத்குமார் இணைப்பில் இருக்கிறார். வினோத்குமார், வணக்கம். தற்பொழுது கர்ப்பிணியை தாக்கிய காவலர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்கள் என்ன?
திருவள்ளூர் மாவட்டம் திருத்தணி அருகில் உள்ள கனகமாச்சத்திரம் காவல் நிலைய உட்பட்ட பகுதியில் வசிப்பவர் மதுமிதா. அவருக்கு வந்து அதே பகுதியில் உள்ள அதாவது ஒரு மருத்துவமனை ஒரு மற்றும் ஒரு பேக்கரி நடத்தி வரும் சிவாஜி என்பவரும் மற்றும் அவர்களது இரு நண்பர்களும் வந்து செல்போனில் வந்து ப சில தவறான மெசேஜ்களும் அவர்களுக்கு வந்து பாலியல் தொந்தரவு கொடுத்ததாக கூறப்படுகிறது. இந்த சம்பந்தமாக வந்து கனகமாச்சத்திரம் காவல் நிலையத்தில் வந்து பல்வேறு புகார்களை அந்த மதுமிதா வந்து கொடுத்தும் காவலர்கள் வந்து நடவடிக்கை எடுக்காமல் அந்த சிவாஜிக்கு ஆதரவாக இருந்துள்ளதாக கூறப்படுகிறது. இதன் சம்பந்தமாக எதிரொலியாக வந்து அந்த சிவாஜியின் மனைவி அவரிடம் வந்து இந்த நடந்தவற்றை இவர் உங்கள் கணவர் இதுபோல் செய்து கொண்டிருக்கிறார் என்ற குறித்து மதுமிதாவும் அவரது உடன்பெறும் அதாவது அவர்களோட நட்புகளான அவர்கள் வந்து சார்ந்த வந்து தனம் மற்றும் செவ்வந்தி ஆகியோர்களுடன் வந்து இந்த சம்பந்தமாக வீட்டுக்கு பேச சென்றுள்ளார். அப்போ வந்து அந்த எங்கள் வீட்டுக்கே வந்து என்னை வந்து குறை கூறுகிறாயா என்று சிவாஜி வந்து இந்த மூன்று பெண்களை தாக்கியுள்ளார். இதில் கர்ப்பிணி பெண்ணும் ஒரு ஐந்து மாத கர்ப்பிணி பெண்ணும் செவ்வந்தி என்பவரும் படுகாயமடைந்துள்ளார். இது குறித்து வந்து காவல் நிலையத்தில் நள்ளிரவு வந்து இரண்டு தினங்களுக்கு முன்பு வந்து இந்த மூன்று பெண்களும் வந்து காவல் நிலையத்தில் கனகமாச்சத்திரம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சென்றுள்ளனர். அப்போது பணியில் இருந்த காவலர் ராமன் என்பவர் வந்து இவர்கள் எங்களிடம் வந்து ஏன் என்ன பணி நீங்க வந்து புகார் கொடுக்க வந்துடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு சிவாஜிக்கு ஆதரவாக காவல் நிலையத்தில் சிவாஜியை அமர வைத்துக் கொண்டு அவர்கள் நண்பர்களை அமர வைத்துக் கொண்டு காவல் நிலையம் வந்து சிவாஜிக்கு எதிராகவே வந்து நீங்க புகார் கொடுத்துருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு காவலர் ராமன் வந்து அந்த காவல் நிலையத்தில் வைத்து இந்த மூன்று பெண்களை அடித்ததாகவும் காயப்படுத்தியதாகவும் வந்து கூறப்படுகிறது. இந்த சம்பந்தமாக வந்து அந்த பெண்கள் எடுத்த வீடியோக்கள் வந்து சமூக வலைதளத்தில் பெரும் வைரலாகி பரபரப்பை ஏற்பட்டது. தமிழகத்தில் உள்ள பிஜேபி மற்றும் பாமகவை சேர்ந்த கட்சித் தலைவர் ஆகியோர்கள் வந்து இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து கண்டனம் தெரிவித்து அறிக்கை வெளியிட்டிருந்தனர். மேலும் இது தொடர்பாக திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் வந்து இது தொடர்பாக விசாரணை மேற்கொண்டார். இந்த மருத்துவமனையில் வந்து இந்த மூன்று பெண்களும் அனுமதிக்கப்பட்டிருந்தனர். இவர்களிடம் வந்து திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அவரது உத்தரவின் பேரில் வந்து தலைமை காவலர் கவிதா என்பவர் வந்து அவர்களிடத்தில் அந்த காயம்பட்ட அந்த மூன்று பெண்களிடத்திலும் வந்து விசாரணை மேற்கொண்டு அவர்களிடம் கொடுத்த வாக்குமூலத்தின் அடிப்படையில் வந்து இன்று காலை வந்து அதாவது நேற்று மாலை வந்து காவலர் ராமன் வந்து வேலூர்ல வந்து சிஎம்மோட பந்தோபஸ்துல அதாவது அங்க பாதுகாப்பு பணியில் வந்து இருந்தார். அப்போது வந்து இந்த காவலர் ராமன் வந்து சஸ்பெண்ட் செய்து திருவள்ளூர் மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் உத்தரவிட்டிருந்தார். இந்த உத்தரவை வந்து அந்த காவலர் ராமனிடம் வழங்கப்பட்டது. உடனடியாக காவல் நிலையத்திற்கு வாருங்கள் என்று அழைக்கப்பட்டதன் பேரில் வந்து கனகமாச்சத்திரம் காவல் நிலையத்திற்கு சென்றார். இன்று காலை வந்து காவலர் ராமன் மீது வந்து மூன்று பிரிவினர்களில் வந்து வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவலர் இந்த மூன்று பெண்களை தாக்கிய வழக்குக்காக மூன்று பிரிவின்கள் வழக்கு பதிவு செய்யப்பட்டு காவலர் ராமன் வந்து கைது செய்யப்பட்டு திருத்தணி நீதிமன்றத்தில் ஆஜர் செய்யப்பட்டு நீதிபதி உத்தரவின் பேரில் வந்து காவலர் ராமன் வந்து இன்று புழல் சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி வினோத்குமார்.